என்னம்மா பண்ண போகிற?
சாம்பார்.
சாம்பார் வைக்க போறியா?
ம்.
இன்றைக்கி என்ன கிழமைம்மா?
சப்பாத்தி.
துவரம் பருப்பு ஊற வச்சுருக்காங்க. பருப்பு போட்டுக்கலாமாம்மா? மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பருப்பு வேகட்டுமாம்மா?
ஆமாம், பருப்பு வெட்டு காய் இருந்துச்சுன்னா.
பருப்பு வெந்துருச்சாம்மா?
ம்.
ம் சரி, எடுத்து வை.
எண்ணெய்.
எண்ணெய் ஊற்றுறாங்கங்க. கடுகு போடுறாங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கோங்க, போட்டுக்கலாம். சாம்பார் தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க.
கொஞ்சம் வே கொஞ்சம் வே
தண்ணி ஊற்றிக்கலாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு? எடுத்து கொட்டிக்கலாமா?
ஆ.
காய் வெந்துருச்சா? சாம்பாருக்கு வந்து காய் வெந்துச்சுங்க. ப பருப்பில் எடுத்து கொட்டிக்கலாங்க.
மாங்காய் போட்டுடலாம்.
மாங்காய் போட்டுக்கலாங்க. சாம்பார் ரெடியாம்மா?
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். ம்.
முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்ட சாம்பார் ரெடிங்க. சாப்பாடு வச்சிட்டியாம்மா சூடா?
சுட வச்சாச்சு.
சரிம்மா. அம்மா பாய் சொல்லிடுமா.
பாய்.